அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு சண்டே எங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் கிரேவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரல் மிளகு ரோஸ்ட், சாதம், ரசம் தாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் எல்லார் வீட்டில் என்னென்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த குடல் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரசம் அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ரசம் வைக்கும்போது கொஞ்சோண்டு வரமல்லியும் கொஞ்சோண்டு வந்து காணப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் கொஞ்சம் போட்டு அரைச்சி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. ரசம் பிரமாதமாகவும் இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலி இதெல்லாம் வந்து நல்லா கேட்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இந்த குடல் வந்து எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நேற்று என் பையங்க கேட்டாங்கன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாங்க. வச்சுட்டேங்க. ரொம்ப டூ சூப்பராக இருந்துச்சு. இந்த குடல் கிரேவியை வச்சே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ரசம் அதை விட அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ரெண்டே செஞ்சு முடிச்சாச்சுங்க. ரொம்ப வெரைட்டியாக எப்பயுமே செய்வோம். இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. நன்றி, வணக்கம்.